இந்திய அணியின் இளம் நட்சத்திர வீரர் ishan kishan. தென்னாப்பிரிக்க test தொடருக்கு முன்பாக மனச்சோர்வு என்று கூறி ishan kishan பாதியிலேயே இந்தியாவுக்கு திரும்பினார். இதனையடுத்து துபாய் பறந்த ishan kishan தொலைக்காட்சிகளில் நடத்தப்பட்ட நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார். இது ரசிகர்களிடையே விவாதமாக மாறியது. பின்னர் இங்கிலாந்து அணிக்கு எதிரான test தொடருக்கான இந்திய அணி தேர்வு செய்யப்படுவதற்கு முன்பு ரஞ்சி டிராபி தொடர் தொடங்கியது. உள்ளூர் கிரிக்கெட்டில் மிக முக்கிய தொடரான ரஞ்சி டிராபியிலும் ishan kishan விளையாடவில்லை. இதனையடுத்து முதல் 2 போட்டிகளில் ishan kishan கழற்றிவிடப்பட்டு அவருக்கு பதிலாக துருவ் ஜுரேல் தேர்வு செய்யப்பட்டார். அதன் பின்னரும் ishan kishan ரஞ்சி டிராபி போட்டிகளில் விளையாடவில்லை. bcci தரப்பில் மறைமுகமாக எவ்வளவோ முறை கூறப்பட்டும் ரஞ்சி போட்டிகளில் களமிறங்கும் எண்ணத்திலேயே ishan kishan இல்லை. இதனால் கோபமடைந்த bcci வருடாந்திர ஒப்பந்தத்திலிருந்து ishan கிஷனை நீக்கி அறிவித்திருக்கிறது. இந்த நிலையில் ishan kishan bcci ஒப்பந்தத்திலிருந்து நீக்கப்படுவதற்கான காரணங்கள் தெரிய வந்துள்ளது. அதில் இந்திய அணிக்கு திரும்புவதற்கு முன்பாக ரஞ்சி டிராபி போட்டிகளில் விளையாடுமாறு இந்திய அணி நிர்வாகம் மற்றும் பயிற்சியாளர்கள் தரப்பில் ishan கிஷனுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுள்ளது. ஆனால் இந்திய அணி நிர்வாகத்தின் ஆலோசனையை ஏற்கும் மனநிலையில் ishan kishan இல்லை. அது மட்டுமில்லாமல் இங்கிலாந்து அணிக்கு எதிரான test தொடரில் விளையாட தயாராகவில்லை என்று ishan kishan மறுத்துள்ளார். அதன் பின்னரே துருவ் ஜுரேலை களமிறக்க இந்திய அணி நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. test தொடரில் விளையாட தயாராகவில்லை என்று கூறிவிட்டு ஹர்திக் பாண்டியாவுடன் ishan kishan பயிற்சியில் ஈடுபட்டது குறிப்பிடத்தக்கது.